அஸ்ஸலாமு அலைக்கும் ஐபோன் டாக்டர் நண்பர் எல்லாருக்கும் முகமது சம்பா யூஏல இருந்து. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, whatsapp ஒரே ஃபோன் iPhoneல வந்து எத்தனை 3 whatsapp வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னா, கட்டாயம் வந்து இதுக்கு வந்து லேப்டாப் தேவை, லேப்டாப் பிசி ஏதாவது கட்டாயம் தேவை. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதை வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். ஒரு அப்ளிகேஷன் ஆப்பிள் ஸ்டோர்லேருந்து எடுக்கல, மற்ற 2 அப்ளிகேஷன் வந்து சின்ன ஒரு ட்ரிக்ஸ் மெத்தட் ஒன்றில் 2 அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். அது எப்படின்னு சொல்லி வீடியோ பாருங்கள். ஸோ இது வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு வந்து ஜெல் பிரேக் வந்து பண்ணியிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜெல் பிரேக் பண்ணாத ஃபோனுக்கு இன்ஸ்டால் பண்ணிடலும், iOS 10க்கு இப்போ லாஸ்ட் வெர்ஷனுக்கு வந்து அப்டேட் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நாம கொடுப்போம் லிங்க். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் வந்து லிங்கை கிளிக் பண்ணுங்க. லிங்கை கிளிக் பண்ணோடனே அதை வந்து ஸோ லிங்கை கொடுத்து ஸ்கிப் கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 113.43 MB இருக்கு. இதை வந்து இன்ஸ்டால் இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு
டவுன்லோட் பண்ணி ஸோ இதை டபுள் கிளிக் பண்ணி லேப்டாப் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் தெரியும் ஜிப் ஃபைல் என்னென்னு ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி. ஸோ எக்ஸாக்ட் 2 கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்க, இதை கொடுங்க. கொடுத்துட்டு இதில் வந்து உங்களோட லொக்கேஷன் எங்கே செலக்ட் பண்ணி ஓகே ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே ப்ரெஸ் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிரும், சரியா? ஸோ இப்படி சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுங்க.
ஓப்பன் பண்ணோன்னா இதில் வந்து 4 ஃபைல் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ண இதில் வந்து 4 ஃபைல் இருக்கும். ஸோ அதில் வந்து 2 whatsapp. So இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து PDF file ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து புதுசாக இருக்கிறவங்க இந்த டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த இதில் நீங்கள் கிளிக் பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்குரிய அந்த பேஜுக்கே நீங்கள் டிரெக்டாக வந்துடுவீங்க, சரிங்களா? ஸோ அதே சமயம் வந்து இதுதான் whatsapp ப்ளஸ்க்குரிய அப்ளிகேஷன். ஸோ இது வந்து இம்பேக்ட். இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணால் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இதில் வந்து இந்த ஐக்கே, சரியா? இதை வந்து நீங்கள் டபுள் கிளிக் பண்ணணும். டபுள் கிளிக் பண்ணோன்னே என்ன நடக்கும்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும், சரியா? ஸோ இப்படி வந்ததுக்கு பிறகு இதில் பாருங்க, இப்போ இதில் வந்து whatsapp இல்லை, நார்மல் ஒரு whatsapp மட்டும்தான் இருக்குது, சரியா? ஸோ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஃபைல் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணதை நீங்கள் இதை அப்படியே கொண்டு வந்து இந்த இதில் வந்து நீங்கள் விடுங்க, சரிங்களா? விட்டோன்னே இதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற ஆப்பிள் ஐடி இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் என்டர் பண்ணுங்க. ஸோ நான் இதில் என் ஆப்பிள் ஐடியை இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் அட்ரஸ் அடிங்க. அதாவது உங்கள் ஆப்பிள் ஐடி, வேலை செய்யக்கூடிய ஆப்பிள் ஐடி, பாஸ்வேர்ட் ரெண்டையுமே வந்து நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு ஓகேன்றதை ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே ப்ரெஸ் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து இது வந்து ரன் ஆகிட்டு இருக்கும், சரியா? ஸோ இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அந்த டைம் எடுக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண வேணும்.
ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் காட்டுறேன் ஒரு வாட்ஸ்அப், சரியா? அந்த கோல்ட் வாட்ஸ்அப் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறேன்னு தான் காட்ட போகிறேன். இந்த சேம் மெத்தட் தான். இந்த கோல்ட் வாட்ஸ்அப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு மற்ற லிங்க், மற்ற வாட்ஸ்அப் ரெண்டு, அதாவது இந்த வீடியோவில் வந்து ஒரு வாட்ஸ்அப் உரிய இது தான் நான் போட்டுருக்கிறேன். ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு மற்ற WhatsApp, second WhatsApp, sorry third வாட்ஸ்அப்பையும் நான் இன்க்ளூட் பண்ணிக்கிறேன் இதில், சரிங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப் நீங்கள் வந்து கோல்ட் வாட்ஸ்அப் வந்து இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு அதே மாதிரி நீங்கள் ஃபர்ஸ்ட் எப்படி இன்ஸ்டால் பண்ணீங்க அதே மாதிரி மூணாவது வாட்ஸ்அப்பையும் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க. ஸோ ஒரேடியாக வந்து மூணு வாட்ஸ்அப், ரெண்டு வாட்ஸ்அப் இது மூலமாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுவீங்க. மற்ற வாட்ஸ்அப் வந்து ஜெனியூன் ஆப்பிள் ஸ்டோர்லேருந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுவீங்க, சரியா? ஸோ மூணுக்கும் வந்து மூணும் நல்லா வேலை செய்யும். iOS 10க்கும் வேலை செய்யுது. இது வெரிஃபைட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் பேசிடவே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், சரிங்களா? வாட்ஸ்அப் வந்து இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஃபோனில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வாட்ஸ்அப் இன்ஸ்டால் ஆனது வந்து இந்த அறிக்கை, சரியா? ஸோ இந்த அறிக்கை இதுதான் இந்த வாட்ஸ்அப். ஸோ இதை நான் செப்பரேட் நான் போய்ட்டு காட்டுறேன். ஸோ இது வந்து WhatsApp gold plus plus already install ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் என்னென்னு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்ஸ்அப் மாதிரி தான். நீங்கள் வந்து என்ன செய்யணும், நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் இந்த மாதிரி கேட்கும். இதில் வந்து ஓகே, ஹலோ, அதுக்கப்புறம் agree and continue, phone number நீங்கள் டைப் பண்ணுங்கள், அவங்களோட ஃபோன் நம்பரை. So in one, okay, done. So done கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் கோட் வரும், அவங்களோட சிம் கார்டுக்கு வரும், சரிங்களா? ஸோ இதில் வந்து நெக்ஸ்ட், ஸ்கிப். அதாவது உங்களோட ஆல்ரெடி நீங்கள் பக்கப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பக்கப் வரும். எனக்கு தேவையில்லை. ஸோ அதனால் ஸ்கிப் கொடுக்குறேன். ஓகே, இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து நான் இதில் நான் ட்ரை பண்ண டைமில் வந்து நான் ஆல்ரெடி நான் ஆக்டிவ் பண்ணி வச்சிருந்தேன் இந்த நம்பருக்கு. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்துட்டு. அதுவே நீங்கள் புதுசாக நீங்கள் ஆக்டிவ் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு நம்பருக்கு வெரிஃபிகேஷன் கோடு வந்து உங்களுக்கு மெசேஜ் மூலமாக வரும், சரியா? பழமையான வாட்ஸ்அப் நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் மெசேஜ் மூலமாக வரும். அதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதில் வந்து நான் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் அனுப்பினேன். நான் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு வேலை செய்தான்னு செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அந்த இது வந்து வந்திருக்கு. ஸோ நார்மல் வாட்ஸ்அப் மாதிரி தான். இல்லை செட்டிங்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் ப்ளஸ் ப்ளஸில் என்ன மாதிரி நீங்கள் செட்டிங்ஸ் இருக்கோ அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதெல்லாமே செஞ்சு கொள்ளலாம். மாதிரி பாஸ்வேர்ட் கொடுத்து வைக்கலாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு, இந்த வாட்ஸ்அப்புக்கு வந்து பாஸ்வேர்ட் கொடுத்து வைக்கலாம், சரியா? அதே மாதிரி பேக்ரவுண்ட், கலர், தீம்ஸ் எல்லாம் நார்மலாக WhatsApp gold WhatsApp plus plus use பண்ணவங்களுக்கு தெரியும். சரி. ஸோ சேம் மெத்தடில் நீங்கள் மற்றதையும் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா மூணாவது வாட்ஸ்அப்பும் வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப், சரியா? ஆப்பிள் ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணது. ரெண்டாவது வந்து இந்த கோல்டு வாட்ஸ்அப் வீடியோவில் காட்டு, மற்ற வந்து இந்த மூணாவது வாட்ஸ்அப். ஸோ இதே மாதிரி தான் மூணு வாட்ஸ்அப் வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணிடலும். இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். ஏதாவது தவறு இருந்தால் கமெண்ட்ஸ் மூலமாக அறியத்தாங்க. இன்னொரு நாள் இன்னொரு அப்ளிகேஷன் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.